தமிழக வனத்துறையில் 2300 காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் அதனை நிரப்ப அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், நீலகிரி மாவட்ட வனப்பரப்பில் ஒரு சில இடங்கள் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக கண்டறியப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் அமைந்துள்ள அரசு வனக்கல்லூரியில் 27வது மாநில அளவிலான வனத்துறை விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டிகளை தமிழக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் துவங்கி வைத்தார். இதில் தமிழகத்தின் 12 மண்டல வனத்துறையைச் சேர்ந்த சுமார் 657 விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். முன்னதாக விளையாட்டு ஜோதி ஏற்றப்பட்டதுடன் வனக்கள பணியாளர்களின் தப்பாட்டம் மற்றும் தேசிய அளவில் சாதனை புரிந்த வனத்துறை ஊழியர்களின் சாகச நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. முன்னதாக துவக்க விழா சிறப்புரையாற்றிய வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், இந்த விளையாட்டுப் போட்டிகள் என்பது முக்கியமான ஒன்று எனவும், விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ள அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு மாநிலத்தில் விளையாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கின்றார் எனவும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான செஸ் போட்டி, கேலோ இந்தியா போட்டிகள், ஃபார்முலா 4 கார் பந்தயம், நீர் சறுக்கு விளையாட்டுகள் ஆகியவை தமிழ்நாட்டில் நடத்தி பெருமை சேர்ப்பதாகவும், பாரிஸில் பாரா ஒலிம்பிக்கில் வெற்றி பெற்ற மாரியப்பன் தமிழ்நாட்டிற்கு பெருமையை சேர்த்துள்ளதாகவும் கூறியதுடன், 1992ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் அகில இந்திய வனத்துறை விளையாட்டுப் போட்டிகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாநிலத்தில் நடைபெற்று வரும் நிலையில் 8வது அகில இந்திய வனத்துறை விளையாட்டுப் போட்டி சென்னையில் நடைபெறுவது எனவும், 28வது அகில இந்திய வனத்துறை போட்டிகள் தமிழகத்தில் நடத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார். அகில இந்திய அளவில் வெற்றி பெற்ற தமிழக வனத்துறை விளையாட்டு வீரர்களுக்கு அரசு சார்பில் தங்கம் வென்ற வீரர்களுக்கு 20,000 ரூபாயும், வெள்ளிப் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு 15,000 ரூபாயும், வெண்கலம் வென்ற வீரர்களுக்கு 10,000 ரூபாயும் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதனை உயர்த்தி வழங்குவதற்கான கோரிக்கையை வரப்பெற்றுள்ளதை முன்னிட்டு இதுகுறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்தார்.